வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு தமிழகம் முழுவதும் அரசு ஊழியர்களுக்கு சார்ந்து அதிரடியான அறிவிப்பு முக்கிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த முழு விவரங்களை சார்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இதுபோல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வெள்ள நிவாரணத் தொகையினை வழங்குவது தொடர்பாக அரசு ஊழியர்களுக்கு தமிழக அரசு முக்கிய உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. புயல் காரணமாக மழை வெள்ளத்தினால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய நான்கு மாவட்டத்தில் பலத்த சேதம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ரூபாய் ஆறாயிரம் நிவாரணத் தொகை தமிழக அரசு சார்பில் ரேஷன் கடை மூலம் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் மத்திய மாநில அரசு உயர் அதிகாரிகள், வருமான வரி செலுத்துபவர்கள், சர்க்கரை குடும்ப அட்டைதாரர்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் பாதிப்பை குறிப்பிட்டு விண்ணப்பம் செய்யலாம் என்று தமிழக அரசு உத்தரவிட்டிருக்கிறது. எனவே டோக்கன் பெற்று பணம் வாங்க வரும் பயனாளிகளை விட விண்ணப்பம் பெற்று நிவாரணம் கோரக்கூடிய பொதுமக்களுடைய எண்ணிக்கை தினம்தோறும் அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. வருமான வரி செலுத்துபவர்களுக்கு இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் ஒரே குடியிருப்பில் வருமான வரி செலுத்தும் சிலருக்கு நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது என்றும் மற்றவர்களுக்கு வழங்கப்படாமல் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. சில இடங்களில் ரேஷன் அட்டையில் விவரங்கள் ஆங்கிலத்தில் அச்சடிக்கப்பட்டிருப்பதால் ஆங்கிலம் தெரியாதவர்கள் லிஸ்டில் தங்களுடைய பெயர் இருக்கிறதா என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் உள்ளனர். சில இடங்களில் விண்ணப்பம் இல்லாததால் பொதுமக்கள் திரும்பி செல்கின்றனர். இந்த நிலையில் வெள்ள நிவாரணப் பணிகளுக்காக அரசு அலுவலர்கள், பணியாளர்கள், ஆசிரியர்கள் தங்களுடைய ஊதியத்தை அளிக்க எழுத்துப்பூர்வமாக விருப்பம் தெரிவிக்க வேண்டும் என தமிழக அரசு தற்போது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதுகுறித்து வெளியான உத்தரவில் கூறப்பட்டிருப்பதாவது, அரசு அலுவலர்கள், பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஒருநாள் ஊதியத்தை முதல்வரின் பொது நிவாரண நிதிக்கு வழங்க பல்வேறு பணியாளர் சங்கங்கள் விருப்பம் தெரிவித்திருக்கின்றன. இதனை அரசு ஏற்று டிசம்பர் அல்லது ஜனவரி மாத ஊதியத்தில் பிடித்தம் செய்ய அனுமதி அளித்திருக்கிறது. தங்களுடைய ஒரு நாள் அல்லது அதற்கு மேற்பட்ட நாட்களுக்கான ஊதியத்தை வழங்க விரும்பும் அலுவலர்கள், பணியாளர்கள், ஆசிரியர்கள் தங்கள் விருப்பத்தை சம்பந்தப்பட்ட அலுவலர்களிடம் எழுத்துப்பூர்வமாக அளிக்க வேண்டும். பிடித்தம் மேற்கொள்ளப்படும் மாதத்தின் மொத்த ஊதியத்தை அடிப்படையாக வைத்து ஒரு நாள் ஊதியம் கணக்கிடப்பட வேண்டும்.
பணியாளர்களிடமிருந்து பிடித்தம் செய்யப்பட்ட தொகை முதல்வரின் பொது நிவாரண நிதிக்கான வங்கி சேமிப்பு கணக்கில் மின்னணு முறை வழியாக ஊதிய நாளன்று நேரடியாக செலுத்தப்பட வேண்டும். உள்ளாட்சி அமைப்புகள், பல்கலைகள், அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்கள், அரசு மானியம் பெறும் நிறுவன பணியாளர்களுக்கும் தொகுப்பூதிய பணியாளர்களுக்கும் இந்த ஆணை பொருந்தும் என்று அரசு அந்த உத்தரவில் கூறியிருக்கிறது. குறிப்பாக இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தளவில் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு வந்து சம்பளமானது இருபத்தொன்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று வரவு வைக்கப்படும் என தகவல் வந்து வெளியாகியிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள், சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.